நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B.Ed first year first semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த semester exam பத்தி தான் சில முக்கியமான விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சரிங்களா? இந்த முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கும். பட் என்னன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். சரிங்களா? அது என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பார்ட் ஏல வந்து உங்களுக்கு 1 மார்க் கொஸ்டின் 5 இருக்கும். பார்ட் பில வந்து 5 மார்க் கொஸ்டின் 3 அட்டன் பண்ணணும். பார்ட் சில வந்து 10 மார்க் கொஸ்டின் 5 அட்டன் பண்ணணும். இதுதான் உங்களுக்கு டைம், உங்களுக்கு அந்த எக்ஸாம் பேட்டர்ன். சரிங்களா? இப்ப பாருங்க சார், நம்ம வந்து பார்ட் ஏவை ஃபர்ஸ்ட் நம்ம சூஸ் பண்ணி எழுதணுமா, இல்ல பார்ட் பி எழுதணுமா, இல்ல பார்ட் சி எழுதணுமா, எதை நம்ம ஃபர்ஸ்ட் எழுதுனா அந்த டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டா இருக்கும் அப்படின்றத பத்தி நான் சொல்ல போறேன். சரிங்களா? அதே மாதிரி செகண்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து மொத்தம் வந்து 40 பேஜஸ் உள்ள ஒரு புக்லெட் மாதிரி உங்களுக்கு எக்ஸாம் கொடுத்துருவாங்க. சார், நம்ம கம்பல்சரி அந்த 40 பக்கத்தையும் நம்ம எழுதணுமா, இல்ல மினிமம் வந்து எவ்வளவு பேஜஸ் எழுதணும்? சரிங்களா? அதை பத்தி நான் சொல்ல போறேன். அடுத்து மூணாவது முக்கியமான விஷயம் என்ன விஷயம் பாத்தீங்கன்னா அந்த time management. Sir, part A 1 mark கொஸ்டினுக்கு எவ்வளவு டைம் எடுத்துக்கணும், பார்ட் பி 5 மார்க் கொஸ்டினுக்கு எவ்வளவு டைம் எடுத்துக்கணும், பார்ட் சி 10 மார்க் கொஸ்டினுக்கு எவ்வளவு டைம் எடுத்துக்கணும் அப்படின்றத நான் சொல்றேன். சரிங்களா? இது வந்து நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்றேன். இதை விட உங்களுக்கு எது பெட்டரா இருக்கோ அதை நீங்க சூஸ் பண்ணி எழுதிக்கலாம். நான் எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு உதவியா இருக்கும். சரிங்களா? இப்ப இந்த விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா, என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262, இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிடுறேன். நான் புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் ஸ்டார்டிங்ல இருந்து இன்னைக்கு டேட் வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். சரிங்களா? இப்ப பாருங்க, அந்த நோட்ஸ்ல பாத்தீங்கன்னா நான் ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே வந்து முக்கியமான விஷயத்துல அந்த பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பேன். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நான் கொடுத்துருப்பேன். இப்படி நீங்க கொடுத்து எழுதுனீங்கன்னா பேப்பர் திருத்துறவங்க அந்த மெயின் கண்டென்ட்டை பார்த்தாங்கன்னா ஓகே நல்லா படிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நல்ல மார்க் கொடுத்துருவாங்க. அரியரே வராது. நீங்க பாட்டு மொத்தமா எழுதிடக்கூடாது. அதனால தான் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் 5 மார்க் கொஸ்டின் சரி, 10 மார்க் கொஸ்டின் சரி, முக்கியமான விஷயத்தெல்லாம் ஹைலைட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்பேன். இதே மாதிரி நீங்க எக்ஸாமுக்கு எழுதுங்க. சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம கண்டென்ட் போவோம். இப்போ பாருங்க, பார்ட் ஏல வந்து 5 1 மார்க் கொஸ்டின் இருக்கும். அது சாய்ஸ் கிடையாது, 5 மார்க் இருக்கும். இதுக்கு எவ்வளவு சார் டைம் எடுத்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 15 மினிட்ஸ் எடுத்துக்கோங்க. 15 நிமிஷம் எடுத்துக்கோங்க. சில பேர் 10 நிமிஷத்துல முடிச்சிருவாங்க, சில பேர் 5 நிமிஷத்துல முடிச்சிருவாங்க. அதிகபட்சம் 15 நிமிஷம் எடுத்துக்கங்க. 10 நிமிஷம் முடிச்சிட்டீங்கன்னா இந்த 15 நிமிஷத்துல எதாவது நான் சொல்றேன்னா, கடைசி நேரத்துல அந்த கொஸ்டின் மார்க்லாம் கரெக்டா போட்டிருக்கீங்களா, எல்லா கொஸ்டினும் கரெக்டா எழுதிருக்கோமா அப்படி செக் பண்றது சேர்த்து தான் அந்த 15 நிமிஷம். சரிங்களா? செகண்ட் பாருங்க, பார்ட் பி.
3 5 மார்க் கொஸ்டின் எழுதணும், 15 மார்க். இதுக்கு எவ்வளவு டைம் எடுத்துக்கணும் அப்படின்னா 45 நிமிஷம் எடுத்துங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்ன பண்ணா பிரச்சனை இல்லை, 45 நிமிஷம் எடுத்துக்கங்க. இந்த டைம் மேனேஜ்மெண்ட் நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், 2018ல இருந்து நான் எடுத்துட்டு இருக்கேன். நம்ம கிளாஸ்ல இப்ப முடிச்சுட்டு போனாங்க எல்லாரும் மோஸ்ட்லி பண்ண தவறு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டைம் மேனேஜ்மெண்ட் இல்லாததான். நல்லா படிச்சிருப்பாங்க, கொஸ்டின் விட்டுட்டு வந்துருவாங்க. அதுக்கு பிறகு நான் சொல்லியிருக்கேன், ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, சார் படிச்சிருந்தேன் என்னால் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எதுக்காக இது இப்போ நான் சொல்றேன், இன்னும் எக்ஸாம் ஒன் மந்த் இருக்குல்ல சார், ஏன் இப்போ நான் சொல்றேன்னா, இப்ப இருந்தே நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், இப்ப இருந்தே நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நான் சண்டே சண்டே அந்த டெஸ்ட் வைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வைக்கிறேன். உங்களால் அட்டன் பண்ண முடியாதவங்க டைம் கிடைக்கிறப்ப ஒரு 2-3 டெஸ்டாவது அட்டன் பண்ணி அந்த டைம் பாருங்க. வேணா நீங்க எழுதி பாருங்க, ஒரு 10 மார்க்கை நீங்க எழுதி பாருங்க. ஒரு 10 மார்க்குக்கு ஒரு மணி நேரம் சில பேர் எடுத்துக்குவாங்க. அது எப்படி இதே டைம் தான் அங்கேயும் நமக்கு வந்துடும். ஸோ அதனால தான் நான் சொல்றேன், நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணவங்க ஒரு 2-3 டெஸ்டாவது அட்டன் பண்ணி அந்த பேப்பர் எனக்கு அனுப்புங்க. நான் அதுல ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் உங்களுக்கு பார்த்து நான் உங்களுக்கு கால் பண்ணி நான் டீட்டெயிலாக சொல்றேன், சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு முக்கிய விஷயம், ஜாயின் பண்ண இருப்பவர்கள் கொஞ்சம் சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்க. கடைசி நேரத்தில் ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு சிரமமா இருக்கும், சரிங்களா? ஓகே, அடுத்து பாத்தீங்கன்னா பார்ட் சி 10 மார்க் கொஸ்டின் வந்து 5 கொஸ்டின் அட்டன் பண்ணணும், 50 மார்க்கு. ஸோ இதுக்கு எவ்வளவு நேரம் டைம் எடுத்துனா 2 மணி நேரம் டைம் எடுத்துக்கோங்க. அப்போ 10 மார்க் கொஸ்டின் 2 மணி நேரம், 5 mark question 45 minutes, 1 mark question 1/4 மணி நேரம், சரிங்களா? ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 மணி நேரம் வரும், சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? இந்த டயத்தை ஃபாலோ பண்ணி அந்த சண்டே சண்டே வைக்கிற டெஸ்ட்டை வந்து நீங்களா ப்ராக்டிஸ் பண்ணி டைம் மேனேஜ்மெண்ட்டை சரி பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்ற முக்கியமான விஷயம், சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்க, இதுல எந்த பார்ட் சார் ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்து எழுதணும் அப்படின்னு. அதாவது இது என்னுடைய தனிப்பட்ட விஷயமா நான் சொல்றேன். நான் மோஸ்ட்லி வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து 10 மார்க்கை எழுத சொல்லிடுவேன், அடுத்து வந்து 5 மார்க் எழுத சொல்லுவேன், கடைசியா தான் நான் 1 மார்க் கொஸ்டின் எழுத சொல்லுவேன். 1 மார்க் கொஸ்டின் வந்து உங்களுக்கு 5 கொஸ்டின் எனக்கு கரெக்டா தெரியும் சார் அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். எனக்கு 1 மார்க் கொஸ்டின்ல 2-3 தான் சரியா தெரியும் சார், அது தெரியல அப்படின்னா அதை கடைசியா எழுதுறீங்க. ஏன்னா 1 மார்க் கொஸ்டின்ல 5 கொஸ்டின்ல ஒரு 2-3 கொஸ்டின் தவறா இருந்துச்சுன்னா அந்த திருத்துறவங்க ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க, ஆவரேஜா படிக்கிறவங்க அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வந்துருவாங்க. ஸோ அதனால தான் 1 மார்க் கொஸ்டினை எப்பயுமே நீங்க கடைசியா எடுத்துதுங்க. ஃபர்ஸ்ட் 10 மார்க் கொஸ்டின் எடுத்து எழுதுங்க, 2 மணி நேரம், சரிங்களா? நல்லா கவனிச்சுங்க. ஒரு மணி நேரத்துல மொதல் ஒரு மணி நேரத்துல 2 கொஸ்டின் எழுதினா கூட அடுத்த ஒரு மணி நேரத்துல 3 கொஸ்டின் எழுதுருங்க. 2 மணி நேரத்துல 5 கொஸ்டின் முடிச்சிருங்க. ஏன்னா முதல் ஒரு மணி நேரம் அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம எழுதுறப்ப கொஞ்சம் ஸ்லோவா தான் நம்ம எழுதுவோம். அடுத்து போக போக நம்மள அறியாம அந்த வேகம் வந்துடும், சரிங்களா? ஸோ அதனால வந்து ஏன்னா ஃபர்ஸ்ட் 2 கொஸ்டின் எழுதுறதுக்கு தான் நிறைய பேர் டைம் எடுத்துக்கிறது வந்து அந்த ஃபர்ஸ்ட் 2 10 மார்க் கொஸ்டின் எழுதுவாங்க பாத்தீங்களா, அதுக்கு தான் நம்ம அழகா எழுதணும் அப்படின்னு நினைச்சு நிறைய டைம் அவங்கள அறியாம எடுத்துக்குவாங்க. எழுதி முடிச்ச பிறகு பார்த்தா ஒரு 2 மணி நேரத்துக்கு மேல ஆயிரும். ஸோ அதனால டைம் எடுத்துட்டு கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க.
2 மணி நேரம் முடிச்சிருங்க. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்ட் சி எழுதுங்க, அடுத்து பார்ட் பி எழுதுங்க. இதுக்கு 45 நிமிஷம், ஒரு கொஸ்டினுக்கு 1/4 மணி நேரம். இதுல ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்ன பின்ன வந்தா பரவாயில்ல. சரிங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கு விஷயம். ஃபர்ஸ்ட் பார்ட் சி எழுதுங்க, அடுத்து பார்ட் பி எழுதுங்க, அடுத்துக்கு பிறகு பார்ட் ஏ போங்க. சரிங்களா? ஓகே சார், இதை சொல்லிட்டேன். நமக்கு 40 பக்கம் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. நல்லா கவனிச்சுக்க, அதிகபட்சம் 40 பக்கம் தான் ஒரு புக்லெட்டா கையில கொடுத்துருவாங்க. அதுக்கு மேல நம்ம எழுத முடியாது. இந்த 40 பக்கத்தை நம்ம முழுவதும் எழுதணுமா? சில பேர் சொல்லுவாங்க 40 பக்கத்தையும் ஃபில் பண்ணிட்டு வந்தாவே பாஸ் பண்ணிடலாம். அப்படிலாம் கிடையாது. கண்டென்ட் மெயினா இருக்கணும். சரிங்களா? பிஎட்டை பொறுத்தளவுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், கவனிச்சுங்க. 60% வந்து கண்டென்ட் இருக்கணும். பேலன்ஸ் அந்த 40% வந்து நம்ம எப்படி பிரசன்டேஷன் பண்றோம், இதுதான் முக்கியம். நம்ம கண்டென்ட் நல்லா படிச்சிருப்பாங்க, ஆனா பிரசன்டேஷன் சரியில்லாம இருக்கும், மார்க் வராது. சில பேர் பிரசன்டேஷன் நல்லா இருக்கும், பட் என்னன்னா கண்டென்ட் சரியில்லாம இருக்கும். அப்படி ரெண்டுமே ஈக்குவலா இருக்கணும். 60% கண்டென்ட் இருக்கணும், 40% வந்து எப்படி பிரசன்டேஷன் பண்றோம்னு இருக்கணும். சரிங்களா? நான் உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து அந்த கொஸ்டினை எப்படி நீங்க வந்து நீட்டா எழுதணும் அப்படின்றத அடுத்தடுத்த கிளாஸ்ல நான் உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? அதே மாதிரி முக்கியமான விஷயம் பாருங்க, இதுல பேஜஸ் எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா கவனிச்சுக்க. 5 மார்க் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா கவனிங்க, ஒரு கொஸ்டினுக்கு வந்து 2.5 பக்கம் இருக்கணும், குறைஞ்சபட்சம் 2.5 பக்கம் இருக்கணும், அதிகபட்சம் 3 பக்கம் இருக்கலாம். நல்லா கவனிச்சுக்க, குறைஞ்சபட்சம் 2.5 பக்கம் இருக்கணும் ஒரு கொஸ்டினுக்கு, அதிகபட்சம் 3 பக்கம் இருக்கலாம். நான் மினிமம் 2.5 பேஜ் போட்டிருக்கேன். அப்படின்னா உங்களுக்கு வந்து 5 மார்க் கொஸ்டின் வந்து பாருங்க 7.5 பேஜஸ் வரும், 7.5 பக்கம் வரும். சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, 10 மார்க் கொஸ்டின் வந்து ஒரு கொஸ்டினுக்கு வந்து குறைஞ்சபட்சம் 5.5 பக்கம், 5.5 பக்கம் இருக்கணும், அதிகபட்சம் 6 பக்கம் இருக்கலாம். நான் 5.5 பக்கம் வச்சே போட்டிருக்கேன், அப்ப 27.5 பக்கம் வருது. அதே மாதிரி 1 மார்க் கொஸ்டின் அரை பக்கம் வரும். ஸோ மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 35.5 பக்கம் வரும். ஸோ ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் மினிமம் வந்து 35 35.5 பக்கம் எழுதுங்க. சில பேர் பாருங்க, கடைசி நேரத்துல வந்து 28 பக்கம் தான் சார் இருக்கேன், 29 பக்கம் சார் எழுதிருக்கேன்பாங்க. கரெக்டா 35 பக்கம் கொண்டு வந்துருங்க. மினிமம் வந்து நீங்க 35 பக்கம் எல்லாரும் எழுதுருங்க. நல்லா கவனிச்சுக்க, இப்ப நிறைய பேர் அந்த எழுதுறது வந்து டச் இல்லாத பாருங்க, டைம் அதிகமாக எடுத்துக்கிடுவாங்க. ஸோ அதனால தான் நான் மறுபடியும் சொல்றேன், இப்போ இருந்து நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் விஷயம். ஸோ நீங்க என்ன விஷயம் பார்த்தோம், எந்த பார்ட்டை நம்ம ஃபர்ஸ்ட் எழுதணும்னு பார்த்தோம், ஒவ்வொரு கொஸ்டின் எவ்வளவு பேஜஸ் எழுதணும், எவ்வளவு டைம் எடுத்துக்கணும்னு பார்த்தோம். சரிங்களா? நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம். Thank you students.